ஒன்று குரு, ஒன்று வித் பூசம் விசாகம் சதயம். ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா மினிமம் த்ரெட்டு, இன்னும் மேக்சிமமே நான் போல இல்லை, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மினிமம் த்ரெட்டு. மினிமம் த்ரெட்னா என்ன? எப்போ டிரைவிங்க்கு போகிற மாதிரி இருந்தாலும், எப்போ ஃபோர் வீலர் எடுக்கிற மாதிரி இருந்தாலும், எப்போ டூ வீலர் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் நார்மலாக இருக்கிறவங்களை விட கூடுதல் கவனம் இவர்கள் கொள்ள வேண்டும்.
ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஒன்று. இவர்களை விட கூடுதல் கவனம் கொள்ள வேண்டிய ஆட்கள் யாரு அப்படின்னா
அது எந்த ராசி எந்த எந்த லக்னமா இருந்தாலும்
எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒன்று ஒம்பது ராகு கர்மாவோட கனெக்ஷன், ஒன்று குரு ராகு கர்மாவோட கனெக்ஷனு, ஒன்றாம் அதிபதி பூசத்திலேயோ விசாகத்திலேயோ சதயத்திலேயோ இருந்தால் ராகு கர்மாவோட கனெக்ஷன், கரெக்டு தானா? அதனால நான் அதை எழுதியிருக்கேன். அது ஏன் ஒன்று ஆறு ஒன்பதுன்னு எழுதினேன்?
சனி
சனி கர்மா, ஆறாம் பாவம் சனி கர்மா. ஏன் குருவோட புதன் எழுதுனேன்?
புதன் சனி கர்மா.
புதன் சனி கர்மா. சரி, அப்ப இவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இவங்களுக்கு எந்த வயசுலயும் வரலாம், என்னது ஆக்சிடென்ட், வயசான காலத்துல கூட வரலாம், மாடியிலேருந்து கீழே விழலாம், ஏதோ சம்பவம் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆனா இவங்களுக்கு சின்ன வயசு, சனி கர்மா இல்லையா, அற்ப ஆயுள்.